ஏன் மச்சான்?
ஆ, சொல்றி.
காத்தடிச்சா அந்த மல்லிகைப்பூ மணக்குமா?
ஆமாண்டி.
ரொம்ப ஐஸ் வைக்காதீங்க.
சரி, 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 வா, வா, வாடி.
கல்யாணம் சொல்லிட்டு போகாதயா.
என்னடி சொல்ற?
அது கல்யாணம் ஆயிடுச்சு, புருஷன் வேற ஓடி போயிட்டாரு.
ஏய் சொர்ணா, வாய் மூடு, நீங்க கேடியவில்ல.
ஏய், என்னடி விஷயம்?
என்ன?
அவ என்ன என்னமோ சொல்றா, உன் வயசுல என்கிட்ட சொல்றேன்னு சொல்லிட்டு இருக்கிற, என்னடி விஷயம்? ஏய், என்ன சரோஜா என்னமோ சொல்லிட்டு இருக்கா, உளறிட்டு இருக்கா, என்ன? என்னடி ரெண்டு பேரும் சேர்ந்து டிராமா ஆடுறீங்களா? நான் எல்லாத்த பின்னாடி பண்ணீங்க ரெண்டு பேரும்.
எல்லாம் உன் பொண்டாட்டி தான் நீ டிராமா ஆடிந்தோ.
யாரு?
அண்ணா.
ஏன் பொண்டாட்டி? ஏய், என்னடி பண்ண?
அண்ணா.
என்ன வேலை பண்ண? அவ என்ன மறைக்கிறா?
நானும் பண்ணல.
உண்மை எல்லாம் சொல்லிடுற கபாலிக்கு.
என்ன உண்மை?
உஷாரு.
ஏய், பரவாயில்ல, ரெண்டு பேரும் நல்லா சாப்பாடு போட்டீங்க, நல்லா பிரியாணி. இத்தனை நாளாக காஞ்சி போய் கிடந்ததுக்கு நல்லா சாப்பாடு போட்டீங்க. அப்படியே காற்று ஓட்டமாக என்ன இருந்தாலும், எங்கே கோடி கோடி ரூபா சம்பாரிச்சாலும், உலகத்தை சுற்றினாலும், கடைசியில் வந்து இங்கே வந்து உங்கள் மடியில் படுக்கிறது தனி சுகம்டி. ஆனால் இந்த மாதிரிலாம் எதிர்பார்க்கவே இல்லை. சரி சரோஜா, நீ எப்படி இங்கே வந்த? இவ்வளோ நாளாக எங்கே இருந்த? ஆ, உங்கள் அப்பா அம்மானால?
நீ எங்க போயிருந்த?
ஆ, பரவாயில்லடி, பிரியாணியும் போட்டு வெத்தலையும் போட்டு தரேனா. இதாடி உண்மையான ஊர் மேய்ஞ்ச பத்தினி, புரியுதாடி?
அப்பா, எனக்கு என்னமோ கடிக்குது, கூப்பிடு.
கடிக்குதா? எங்கடி கடிக்குது?
என்னது? என்னாச்சு?
என்னமோ கடிக்குதாண்டி. அட, என்ன சந்தோஷம்! இந்த மாதிரி தாண்டி இந்த சந்தோஷத்தெல்லாம் விட்டுட்டா எங்கேயோ போய் கிடந்தேனடி பாளையம். சரி, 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 பாருங்க. காலை பக்கடி சரோஜா. சரி, நல்லா பிரியாணி சாப்பிட்டோம், நல்லா காத்தோட்டமாக உன் கூட வெளியில் வந்திருக்கேன். அதான் சொல்கிறேனே, கோடி ரூபா கொடுத்தாலும் இந்த சந்தோஷம், இந்த சுகம்லாம் எங்கடி கிடைக்கும்? என்ன நிம்மதி, என்ன காசு பணம், எல்லாம் வேஸ்ட்டு. சரி, அந்த வெத்தலையை கூட ஒரு பாட்டு பாடுறி ஃபஸ்ட்டு சொன்னா நீ.
இந்தா பாக்க போட்டு.
உன் வாயால் பாட்டு கேட்டு ரொம்ப நாளா சரி என் காதுக்கு. புரியுதா? ஒரு பாட்டு ஒன்று எடுத்து விட்றி.
பொட்டாம்பாக்கு கொழுந்தி வெத்தலை போட்டா வயசு ஒழுகு.
பிரியாணியும் கொடுத்து வெத்தலை பாக்கும் கொடுத்துருக்கீங்க. சரி சொன்னா, ஒரு பாட்டு ஒன்று பாடுறி மச்சான், எனக்கு தூக்கம் வருது. பாடுறி. ஏய் சரோஜா, உன் தங்கச்சி தான் பாட மாட்டேங்கிறா, நீயாவது ஒரு பாட்டு பாடுறி.
எனக்கு எந்த பாட்டு வராது மச்சா.
உனக்கு எந்த பாட்டும் வராதா? வேற எந்த பாட்டு தான் வரும் உனக்கு?
கால் அமுக்கமான அமுக்கணும் மச்சா.
ஆ, அமுக்குடி போய் உன் தங்கச்சி சொல்லாம செய்கிறா பாரு. நல்லா தின்னுபிட்டு தொடச்சி விடுறி. கொத்து பரோட்டா போகிற ஒரு வேளை கொத்து பரோட்டா கடையில் வேலை பார்த்தியோ?
நான் அப்படியே கொத்துறது.
ஆமாம் ஆமாம், கொத்துவ கொத்துவ. சரி, நான் ஒரு பாட்டு எடுத்து விட்றேன், அப்படியே பிடிச்சிட்டு பாடுறீங்களா?
ஆ.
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 ம்.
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 சரி சரி. காத்தடிக்குது காத்தடிக்குது கதவை சாத்துங்கடி.
எங்க?
வீட்டு கதவை தாண்டி சாத்தணும், வேற எதாண்டி சாத்தணும்? அப்புறம் ஊரா மட்டும் வந்து எட்டி பார்க்கறதுக்கா? அது தாண்டி சொல்கிறேன், புரியுதா?
சரி.
சொல்லுங்க கூட கூட நல்லா ஒன்றா பாடுங்க. காத்தடிக்குது காத்தடிக்குது கதவை சாத்துங்கடி, ஏ கதவை சாத்துங்கடி.
ஏன் மச்சான்?
ஆ, சொல்றி.
காத்தடிச்சா அந்த மல்லிகைப்பூ மணக்குமா?
ஆமாண்டி, மல்லிப்பூ மணக்கும், மாமனோட மணக்கும்டி. ஐயோ ஐயோ. ஆ, ஐ, ஒரே குளு குளுப்பா இருக்குடி. எனக்கு பொண்டாட்டி என்ன சுத்தி வப்பாட்டி எக்கச்சக்க கிட்டு கிடக்கு. கொல்ல பக்க போகையில கொழுந்தியா.
இல்ல, ரொம்ப ஐஸ் வைக்காதீங்க.
ஆ, சரி, சரி, வா, வரடி.
கல்யாணம் சொல்லிட்டு போகாதியா.
என்னடி சொல்ற?
அது கல்யாணம் ஆயிடுச்சு, புருஷன் ஓடி போயிட்டாரு.
ஏய் சொர்ணா, வாய் மூடு, நீங்க கேடியவில்ல.
ஏய் என்னடி விஷயம்?
அண்ணா.
அவ என்ன சொல்றா? உன் வயசுலாம் என்று சொல்றேன்னு சொல்லிட்டு இருக்கிற, என்னடி விஷயம்? ஏய் என்ன சரோஜா என்னமோ சொல்லிட்டு இருக்கா, உளறிட்டு இருக்கா?
அண்ணா.
என்ன சரோஜா, என்ன விஷயம்? என்ன பண்ண? உண்மையை சொல்லு சரோஜா. ஏய் என்னடி ரெண்டு பேரும் சேர்ந்து டிராமா ஆடுறீங்களா?
அண்ணா.
நான் எல்லாத்த பின்னாடி பண்ணீங்க ரெண்டு பேரும். ஏய் அவ என்னடி, அவ ஏதோ சொல்ல வந்தா நீ வாய் அடிக்கிற, நீ ஏதோ சொல்ல வந்தா அவ வாய் அடிக்கிறா.
அண்ணா.
ஏய் சரோஜா, அப்புறம் நான் நீ டிராமா இல்ல, அப்புறம் அவ என்ன சொல்றது?
நான் என்ன டிராமா ஆடலடா.
நீ ஏன் ஏஞ்சி போற?
அது கல்யாணம் ஆயிடுச்சு.
நீ அவளுக்கு கல்யாணம் ஆகிட்டு இருக்கட்டும், அவ ஏதோ சொல்ல வர, நீ ஏன் வாய் அடிக்கிறவ?
நீ சொர்ணா, நீ ரொம்ப பெண்ணக்கு உன்கிட்ட நின்னு டிராமா ஆடல.
ஏய்
எல்லாம் உன் பண்டாட்டி தான் நீ டிராமா ஆடிந்தோ.
யாரு ஏன் பொண்டாட்டி?
அண்ணா.
ஏய் என்னடி பண்ண?
அண்ணா.
என்ன வேலை பண்ண? அவ என்ன மறைக்கிறா?
நானும் பண்ணல.
நீ எதுவும் பண்ணாம என்ன அவ என்ன வாயத்தை அவ சரி அவளுக்கு கல்யாணம் ஆகிறது இருக்கட்டும், அவ ஏதோ சொல்ல வர, அவ ஏன் என்ன நிப்பாட்ட சொல்ற வார்த்தையை?
ஆ.
ஆ அங்க கேளா, என்னடி தென்னவட்டா பேசுற?
அண்ணா உண்மையே அங்கே ஆளு. ஆ.
உண்மை எல்லாம் சொல்லிடுற கபாலிக்கு உஷாரு.
என்ன உண்மை? ஏய் என்ன உண்மையை பேசுவ? இப்ப உண்மையை நீ சொல்ற.
ஏய் கேள்டா நீ பண்ணட்டுனே நன்ன என்ன கேக்குறே?
ஏய் உன்னை ஏன் கேட்கற, நன்னை ஏன் கேட்கறேன்னு ஏன் கேட்கறேன்னு பேசக்கூடாது, புரியுதா?
வாய முடிச்சு போடி.
நீ போ,
ஆ எங்கே போவ? ஆ.
நீ போடி ஃபர்ஸ்ட்.
ஏய் நிறுத்துக்கடி ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட்.
அண்ணா. அண்ணா.
என்னடி ரெண்டு பேரும் டிராமா ஆடுறீங்க? என்னடி வேலை பண்ணீங்க வீட்டுல?
நான் என்ன டிராமா ஆಡ್ತಲ್ಲ, ரொம்ப பேசுறான எல்லாம் உண்மை எல்லாம் சொல்லிடுவேன்.
ஏய் ஏய் நீ சொல்றது சொன்னா தயவு செய்து நான் சொல்றதை கேள்வி ஒரு செகண்டு, கோவப்படாதடி.
என்ன? அண்ணா. சொல்லு.
நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு உனக்கே தெரியும். ஆ பார்த்தா பாவமாக தெரியலையா உனக்கு? ஆ நான் போன பிறகு வீட்டில் என்ன பண்ணீங்க?
ஒன்றும் பண்ணல.